டெனிசனுடைய ப்ரூக்ல இந்த ரிதமிக்கல் அந்த கிரியேஷன் ஆஃப் பியூட்டி எப்படி தீட்டிருக்கான் பாருங்க. ஒரு ஓடை போகிறது, அந்த ஓடையின் போற அது போய் வளைந்து நெளிந்து வேகமா திடீர்னு ஒரு இடத்துல அப்படி ஒரு சுத்தி சுத்தி டக்குன்னு ஒரு பாய்ச்சல்ல பாக்கு பாயுது இல்லைங்களா? இதை வந்து தன்னுடைய கவிதையில அதே ஸ்டைல்ல எழுதுறது. அதான் பாருங்க. I slip by sight, I bloom my glance and among my skimming swallows. I make the netted sunbeam dance. I I wander lonely as a cloud that floats on high over wells and hills. When all at once I saw a crowd, a host of gold and daffodils beside the lake beneath the tree, fluttering and dancing in the breeze. நீங்க அந்த வேர்ட்ஸ்வர்த்துடைய இந்த கவிதைக்குள்ள போனீங்கன்னா ஆச்சரியமான வாழ்வியல் அந்த சூழலை நீங்க பார்க்க முடியும். இந்த ஒரு காட்சியில என்ன ஒரு பெரிய நமக்கு ஒரு பெரிய பயன் இருக்கு அப்படின்ற ஒரு சிந்தனையோட வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப ஏதோ ஒரு சமயத்துல துயரமும் துக்கமும் வேதனையும் ஏதோ மன அழுத்தமும் மன நிறைய அப்படியே உட்காந்துருக்கார். தன்னுடைய இதுல சாஞ்சிட்டு இருக்கிறார் படுக்கையில. அப்போ இந்த நினைவுகள் வருது. அதுதான் சாலிட்டரி பிளிஸ்னஸ். நான் தனிமையினுடைய இன்பம் என்பது அப்போ அந்த நினைவை அதை கொண்டுட்டு வந்து வாழ்க்கையினுடைய வெறுமையை நிரப்பக்கூடியது இந்த உணர்வு, இந்த காட்சி, இந்த இயற்கை தந்த காட்சி அப்படின்னு எழுதுறாரு. மில்டனுடைய அந்த சிந்தனைக்கு உள்ளெல்லாம் நுழையணும்னு சொன்னா அதிகமான இன்சைட் வேணும். ஒரே ஒரு கேள்வி, பெண்கள் தினத்துல எல்லாரும் பெண்களை பத்தி மிக சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. ஆனால் ஒரே ஒரு அற்புதமான கேள்வியை எழுப்பலாம். அந்த கேள்வியை நீங்க சிந்திக்கணும்னு உங்களுக்கு எழுப்பி நான் இது விடைபெறுவது. இதுதான் உங்களுக்கான கேள்வி. ஆதாம் மட்டும் அந்த கனியை நான் புசிக்க மாட்டேன், கடவுள் எனக்கு அந்த ஆர்டர்ஸை கொடுத்துருக்காரு, அவருடைய வார்த்தையை மீற மாட்டேன் அப்படின்னு போயிருந்தானா ஏவாளுடைய நிலைமை என்ன? அவன் ஏன் வந்து அவன் அதை போனா போதுன்னு சொல்லிட்டு அவனும் அந்த தப்புக்கு உடன்படுறான்? இதுதான் முக்கியமான கேள்வி. அதுதான் இந்த உலகத்தில் முதன் முதலாக ஒரு பெண்ணிற்காக ஆண் செய்த மாபெரும் தியாகம் அது. என் நம்மை விட்டு மறைந்த சிந்தனையாளர்களுடைய அந்த இயங்கு மூளைகள், இந்த புத்தகம் என்றது வேறு ஒன்றும் இல்லை, மறைந்த சிந்தனையாளர்கள் அறிஞர் பெருமக்களுடைய இந்த இயங்கு மூளைகள், துடிக்கும் இதயங்கள், அந்த உயிரோட்டமுள்ள ரத்த நாளங்களை, அதுதான் புத்தகங்கள். இந்த புத்தகங்களை நம்ம கையில தொடும் பொழுது அவர்களுடைய கருத்துக்கள், சிந்தனைகள், ஆற்றல்கள், தத்துவங்கள் இதெல்லாம் நமக்குள்ள பாய்ந்த நம்முடைய இதயத்தை வந்து மிக வலிமையாக துடிக்க செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த நிகழ்வை இந்த மாவட்ட நிர்வாகமும் நூலக அங்கத்தினர்களும் அலுவலர்களும் அவருடைய நூலகருடைய தலைமையில மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றனர். ரைட், இப்ப வந்து புத்தகங்களை நம்ம ஐந்து வகையா பிரிக்கலாம். அது வந்து நிறைய டைம் நிகழ்வுகள்ல புத்தகங்களுடைய முக்கியத்துவம், அதை எப்படி படிக்கணும், இது மாதிரி நிறைய செய்திகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் புத்தகங்கள் வந்து இந்த லிட்ரேச்சர், அதுல ஒரு பகுதி கவிதை, அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட பேச விழைகின்றேன். புத்தகங்கள் வந்து கலைகள், ஆர்ட், அதை ஐந்து பகுதியாக பிரிக்கலாம். ஒன்று கலைகள். கலைகள் என்பது மனிதன் படைப்பது. அடுத்து அறிவியல், அவன் கண்டறிந்து அதை அதை உணர்ந்ததை உண்மையை உலகுக்கு சொல்வது. ஹிஸ்டரி, வரலாற்று நிகழ்வுகள், இதன் வரலாற்று மனிதனுடைய வரலாற்று பதிவுகளை பற்றி பேசுவது. மனிதன் சிந்தித்து அவன் உணர்ந்து கொண்டதை அறிவுபூர்வமாகவும் அது ஒரு மெய்ஞானத்தின் அடிப்படையில் உணர்ந்து கொண்ட சில விஷயங்கள் இருக்குல்ல, அதை பற்றி பேசுவது பிலாசபி. அது அடுத்ததாக லிட்ரேச்சர், இந்த இலக்கியம் என்பது வருகிறது. இது நம்முடைய உணர்வை எழுத்தால் உலகிற்கு சொல்வது. ரைட். இப்ப நம்ம ஒரு கேள்வி வைக்கலாம், what is the use of literature, இலக்கியத்தினுடைய பயன் என்ன அப்படின்னு கேட்டா டக்குன்னு நம்ம பதில் சொல்ல முடியாது. இப்ப இங்க இருக்கிற வெளிச்சத்தை நான் பார்க்கிறோம், ஒளியை பார்க்கிறோம், லைட்டை பார்க்கிறோம், இதனால என்ன பயன் கேட்டா நம்ம சொல்ல முடியும். இந்த ஃபேனால என்ன பயன்னா நம்ம சொல்ல முடியும். ஆனா லிட்ரேச்சரால என்ன பயன் என்ற பயனொரு வாதத்தை வைத்து நம்ம பதில் தேடணும்னா டக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. லிட்ரேச்சர் என்ன காரணம்னா மற்ற சப்ஜெக்ட் மாதிரி இல்லை. மற்ற சப்ஜெக்ட் வந்து நம்முடைய புற வாழ்வுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில இருக்கும். ஆனால் நம்முடைய அகவாழ்வுக்கு உதவி செய்யக்கூடியது தான் இந்த literature. The crudeness of reality made the world unbearable without literature. இந்த உலகம் அணுகக்கூடிய கஷ்டம், துயரங்கள், வேதனைகளை வந்து நம்ம கடந்து போகணும்னு சொன்னா இதை வந்து லிட்ரேச்சர் இல்லாம கடந்து போக முடியாது என்பது ஒரு அற்புதமான கருத்தாக அங்க இருக்கு. இப்ப இந்த கேள்வியை பிரான்சுவா ஆர்வே ரொம்ப அற்புதமான ஒரு உரையாடல் அது. அவர் கேட்கிறார், பிரான்ஸ் நாட்டினுடைய, உங்களுக்கு தெரியும், வால்டேருடைய தந்தையார் அவர். அவர் வந்து அவர் பையனை வந்து ஒரு லா லாயரா மாத்தணும், ஒரு சட்ட வல்லுநரா அறிஞரா மாத்தணும் அப்படின்றது அவருடைய மனசுல ஓடுது. அவர் கேட்கிறாரு, வால்டேர் நீ என்னவா படிக்க போற, அடுத்தது என்ன படிக்க போறேன்னா, வால்டேர் சொல்றாரு, நம்ம இலக்கியம் படிக்க போறேன்னு. அப்ப அவருக்கு கோபம் வருது, ஒரு தந்தையின் மேல, லிட்ரேச்சர் மேல ஒரு கோபம் வருது. இப்ப அவர் சொன்னது என்னன்னா, literature is study of a man who wants to be useless to the society. எவன் வந்து இந்த சமுதாயத்துக்கு வீணா போகணும்னு முடிவு பண்றானோ அவன் படிக்க வேண்டிய படிப்புடா அதுன்றார். A burden to his relatives என்றார். அவனுடைய உறவினருக்கு அவன் ஒரு துயரம் என்றார், ஒரு சுமை என்றார். And to die out of hunger என்றார். பசியால எவன் சாகணும்னு நினைக்கிறானோ அவன் தான் அந்த லிட்ரேச்சர் எடுத்து படிப்பான் அப்படின்றார். என்ன கடுமையான பாருங்க. இதுல என்னன்னா, நம்ம தந்தை பெரியாரும் இத்தகைய இலக்கியத்தின் மீதான கடுமையான விமர்சனங்களை எழுப்பியிருக்கிறார். ஆனா என்ன, நமக்கும் பிரான்ஸ் நாட்டு மக்களுக்கு என்ன டிஃபரன்ஸ்னா, அந்த மக்கள் யாரும் பெரியாரை போய் அது ஆளுநர் போய் நீங்க எப்படி இலக்கியத்தை பத்தி பேசலாம், இலக்கிய அறி- அறிஞர்களை பத்தி பேசலாம்லாம் சண்டைலாம் போடல. எங்கள் மொழிகளை பத்தி எப்படி நீங்க எல்லாம் பேசலாம் சண்டை போடல. அவங்க ஒரு தந்தையுடைய மகன் நல்லா இருக்கணும், இந்த படிப்பு படிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அதான் அவர் சொல்றாரு. அதை கடுமையான வார்த்தைகள்ல அவர் பேசுறாரு. எங்க அப்பா கூட என்ன, நான் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுக்கணும்னு நினைச்சேன். எங்க அப்பா வந்து நீ கெமிஸ்ட்ரி எடு, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுத்து என்ன பயன் என்றார். இப்ப பெரியார் இந்த கடுமையான விமர்சனத்தை வைக்கும் பொழுது நம்ம ஒரு செய்தி நம்ம பார்க்கணும். என்னன்னா, அந்த காலத்துல இந்த இலக்கியம் படிச்சவங்க எல்லாம் ரொம்ப துயரொரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க. அதுதான் இப்ப உண்மை. அதே பிற்போக்குத்தனங்கள்லயும் ஒரு பழமை வாழ்ந்த சிந்தனைகள்லயுமே மூழ்கி போய் இருந்ததுனால அந்த விமர்சனத்தை அவர் வைக்கிறார். கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா. இங்க இங்க தொண்டை மண்டல கவிராயர் நம்ம எலிச்சத்திரம் பகுதியில் வாழ்ந்து ஒரு பேசுறாரு இல்ல, அது பொருளை பொன்னைத்தான் பொருளைத்தான் கொடுத்துத்தான் ரட்சித்தானா, தினமும் பல்லைத்தான் காட்டித்தான் பதுமத்தான் இப்புவித்தான் பண்ணினானே அப்படின்ட்டு வருத்தப்படுறான் கவிஞன். அதாவது ஒரு துறைகிட்ட போய் டெய்லி பல்ல காட்டி நிக்க வேண்டியதா அவன் நாலு காசு கொடுக்கறதுக்கு அப்படின்றாரு. இப்படி ஒரு நிலைமையில இந்த கடுமையான விமர்சனத்தை பெரியார் வைத்திருக்க கூடும். அது மாதிரி ஆர்வை வந்து கடுமையான விமர்சனத்தை வைக்கிறார். ஆனால் ஆர்வை வந்து யாருக்கும் தெரியாது. வால்டேரை தெரிந்த அளவுக்கு பின்னாளில் பிரெஞ்சு புரட்சியினுடைய மிக பெரும் வரலாற்று மா மாற்றத்திற்கு மாபெரும் ஆளுமையா திகழ்ந்தார் ஆஹ், வால்டேர் அவர்கள். சரி, இந்த ஆங்கில இலக்கியம், இப்ப நான் வந்து கவிதையை வந்து ஆங்கில இலக்கியம் எப்படி அதை பார்க்கிறது, அது என்ன சொல்லுது, அதை தான் நான் வந்து தீமா எடுத்துக்கிட்டேன். நான் இது என்னன்னா, நீங்க கவிதை என்பது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புனீங்கன்னா, நிலத்தடியில இருக்கக்கூடிய நிலக்கரி, அதாவது இந்த கார்பன் எப்படி வந்து ஒரு வைரமா மாறுவதற்கு கடுமையான வெப்பத்தையும் மிக அதிகமான அழுத்தத்தையும் தாங்கி அது வைரமாக மாறுகிறதோ, அது போன்ற ஒரு நிகழ்வு தான் மூளையில ஒரு செயற், அதாவது புலப்படாத ஒரு ஆற்றல், ஒரு செயற்பாடுகளால கவிதை ஒரு இயல்பான ஒரு பார்வை, ஒரு நிகழ்வு, ஒரு உணர்வு, அதை கவிதையா மாற்றுகிறது என்று சொல்லுகிறார்கள். பொயட்ரியை நம்ம டிஃபைன் பண்ண முடியாது. அதாவது அது இன்னும் அழகா சொல்லணும்னு சொன்னா, வட்டத்தை வந்து சதுரமாக மாற்றுவதற்கான முயற்சி அப்படின்றாங்க. இது ரொம்ப கே மிகப்பெரிய ஜெயிண்ட், லிட்டரரி ஜெயிண்ட் ஜான்சன் வந்து கேட்கறாங்க, what is poetry அப்படின்னு. அவர் சொல்றாரு, எது போய்ட்ரி இல்லைன்னு கேளு, நான் பதில் சொல்றேன். ஆனா எது போய்ட்ரின்னு என்னால சொல்ல முடியாது, எது கவிதைன்னு என்னால சொல்ல முடியாது. எது இந்த விளக்கு, விளக்குனா என்ன அப்படின்றத பார்த்து தெரியுது, ஆனா அதை எக்ஸ்பிளைன் பண்ண அப்படின்னா டக்குன்னு என்னால சொல்ல முடியாதுன்னு யார் மிகப்பெரிய greatest literary giant doctor Johnson பேசுறாரு. அவ்வளவு பெரிய ஆளுமை அது. ஸோ இது இது போன்ற விமர்சனங்கள் வருது. ஆனாலும் ஒவ்வொரு சிலர் அந்த காலத்துல பதினெட்டு பத்தொன்பது இருபது நூற்றாண்டுகள் வாழ்ந்த ஆங்கில கவிஞர்கள், அதனாலதான் லிட்டரரி கிரிட்டிசிசம் என்ற பெயரில் கவிதையையும் இந்த விளக்க முயற்சித்தாங்க. அவங்க ஒரு பக்கம் கவிதை எழுதினாலும் கூட அது என்னன்றதை பத்தியும் பக்கம் பக்கமா எழுதியிருக்காங்க, வால்யூம்ஸ் அண்ட் வால்யூம்ஸா எழுதியிருக்கிறாங்க. சாமுவேல் ஜான்சன், இதே சாமுவேல் ஜான்சன் சொல்றார், poetry is the art of uniting pleasure with truth, மகிழ்ச்சியை உண்மையோடு இணைக்கக்கூடிய ஒரு கலை அப்படின்றாரு. Poetry is a record of the Best and happiest moments of the happiest and best minds என்றார் ஷெல்லி. இந்த poetry come not as a natural, ஒரு மரத்தினுடைய இலைகள் எப்படி இயற்கையா வருதோ அப்படி வரணும் கவிதை. அப்படி அந்த கவிதை வரலன்னு சொன்னா அது நம்ம அதை நம்ம போய் எக்ஸ்ட்ராவாக அதெல்லாம் பண்ண முடியாது. அது கவிதையே கிடையாது. அதை அதுக்கு எதிரான முயற்சிகள்லாம் எடுக்காதீங்க அப்படின்றாரு. Keats, a poem begins in delight but ends in wisdom என்றார். ஒரு கவிதை என்ற ஃப்ராஸ்ட் பேசுறார். மிக அற்புதமான அமெரிக்க கவிஞரான அவர் ஏ- அற்புதமான கருத்து அது. அது வந்து ஒரு மகிழ்ச்சியில தொடங்கி ஞானத்தில முடியுது அப்படின்றாரு. போ சொல்றாரு, call it as the rhythmical creation of beauty என்றார். இந்த தாள நயங்களுடன் இசை ஒளியோட நயங்களுடன் கூடிய பியூட்டி, அழகு என்பதுதான் கவிதை. அலெக்சாண்டர் இவர், அஹ், எட்கர் ஆலன் போ சொல்றார், அமெரிக்க கவிஞர். சரி, இது என்ன சொல்றேன்னா, இப்ப இங்க இதுக்கு ஒரு உதாரணம் நம்ம பார்க்கலாம். இப்ப டெனிசனுடைய ப்ரூக்ல இந்த ரிதமிக்கல் அந்த கிரியேஷன் ஆஃப் பியூட்டி எப்படி தீட்டிருக்கான் பாருங்க. ஒரு ஓடை போகிறது, அந்த ஓடையின் போற அது போய் வளைந்து நெளிந்து வேகமா திடீர்னு ஒரு இடத்துல அப்படி ஒரு சுத்தி சுத்தி டக்குன்னு ஒரு பாய்ச்சல்ல பாக்கு பாயுது இல்லைங்களா? இதை வந்து தன்னுடைய கவிதையில அதே ஸ்டைல்ல எழுதுறது, அதெல்லாம் நம்மளால முடியவே முடியாது. அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் டெனிசனுக்கு இருந்திருக்கு. அவர் சொல்றாரு பாருங்க, I slip I slide I gloom my glance and among my skimming swallows I make the netted sunbeam dance. இந்த கவிதையை I slip I slide I gloom my glance and among my skimming swallows என்ற ஓடை போற அதே ஸ்டைல்ல பாருங்க. என்ன என்ன ரிதம் பாருங்க. இது இதுதான் போயட்ரி. இது இந்த தான் இது ம- இதுதான் ரிதமிக் எக்ஸ்பிரஷன் ஆஃப் பியூட்டின்னு சொல்றாரு மேத்யூ அர்னால்ட். அவரு அதை என்ன பியூட்டிஃபுல்லா டிஸ்கிரைப் பண்றாங்க. It is the criticism of life. வாழ்க்கையை பற்றிய விமர்சனம் அது. கவிதை என்பது வாழ்க்கையை பற்றிய விமர்சனம், governed by the laws of poetry and truth, poetic truth and poetic justice. இதை வைத்துக் கொண்டு வாழ்க்கையை விவரிக்கக்கூடிய தன்மை என்பது பொயட்ரி அப்படின்னு சொல்றாரு. சரி, இது இதுக்கு ஒரு அற்புதமான ஒரு கவிதை. I wandered lonely as a cloud that floats on high over wells and hills. When all at once I saw a crowd, a host of gold and daffodils beside the lake, beneath the tree, fluttering and dancing in the breeze. இது நீங்க அந்த வேர்ட்ஸ்வர்த்துடைய இந்த கவிதைக்குள்ள போனீங்கன்னா ஆச்சரியமான வாழ்வியல் அஹ், அந்த சூழலை நீங்க பார்க்க முடியும். அதாவது ஒரு தூரத்துல பார்க்கறாரு, ஒரு வாண்டர் லைக் லோன், ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு மேகத்துண்டு போல அப்படியே பள்ளத்தாக்குலையும் மலைகள்லையும் அப்படியே அந்த மேகம் போயிட்டு இருக்கிற போல அவன் போறாரு. போயிட்டு இருக்கும்போது அற்புதமான ஒரு நீரோடையை பார்க்கிறாரு. அது கூட பக்கத்துல மரங்கள் இருக்கு.
அதை ஒட்டினா மாதிரி இந்த டாஃபடில்ஸ் மலர் இனங்கள் ஒரு வரிசையான நட்சத்திர கூட்டத்தை போல நீண்ட வரிசையில இருக்கு. இது பார்க்குற இந்த மனம் அவருக்கு அப்படியே ஈர்க்குது. அதே அளவிற்கு ஈர்க்கக்கூடிய முயற்சியை அந்த தண்ணீரும் செய்துன்றார். கிளிஸ்னிங் ஆஃப் வாட்டர்ஸ், அந்த வாட்டர்ல தண்ணி ஒளி பட்டு அது மினுமினுக்குது, அதனுடைய அலைகளும் அசையுது. இந்த டாஃபடில்ஸும் அந்த அந்த ஃப்ளட்டரிங் என்பது அசையுது, படபடன்னு பறக்கிறது, அந்த இதழ்கள் பறக்கிறது. இப்படி ஒரு சூழல் போயிட்டு இருக்கு. இதை அவர் அப்சர்வ் பண்ணிட்டு இவர் ஒரு கேள்வி எழுப்புறாரு, இதை என்ன பயன் இருக்கு, இதை இந்த இந்த ஒரு காட்சியில என்ன ஒரு பெரிய நமக்கு ஒரு பெரிய பயன் இருக்கு அப்படின்ற ஒரு சிந்தனையோட வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப ஏதோ ஒரு சமயத்துல துயரமும் துக்கமும் வேதனையும் ஏதோ மன அழுத்தமும் மன நிறைய அப்படியே உட்காந்துருக்கார், தன்னுடைய இதுல சாஞ்சிட்டு இருக்கிறார் படுக்கையில. அப்போ இந்த நினைவுகள் வருது. அதுதான் சாலிட்டரி பிளிஸ்னஸ் என்றார். நான் தனிமையினுடைய இன்பம் என்பது அப்ப அந்த நினைவை அதை கொண்டுட்டு வந்து வாழ்க்கையினுடைய வெறுமையை நிரப்பக்கூடியது இந்த உணர்வு, இந்த காட்சி, இந்த இயற்கை தந்த காட்சி அப்படின்னு எழுதுறாரு. இதுதான் வந்து கிரிட்டிசிசம் ஆஃப் லைஃப். இது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ water water everywhere not a drop ancient மெரில மெரினர்ல Coleridge எழுதுறாரு இல்லைங்களா? கப்பல்ல போகிற எங்க பார்த்தாலும் தண்ணீரா இருக்குது, ஆனா குடிப்பதற்கு ஒரு சொட்டு. இந்த மாதிரி வாழ்க்கை அனுபவங்கள் நமக்கு நிறைய ஏற்படுத்தி இருக்கு நமக்கு. ஸோ கமிஷ் கவிதை என்பது எமோஷன் டிகலெக்டட் இன் டிராங்குலிட்டி என்றார். இது போன்ற நிறைய விஷயம் இருக்கு. இதுல என்ன இன்னொரு முக்கியமான விஷயம்னா, ஒரு ரெண்டு முக்கியமான செய்தியை சொல்லி உங்களுக்கு முடிக்கிறேன். இந்த தேடல் என்பது ஆங்கிலேயனுக்கு எப்பவுமே மிக அதிகமா உண்டு. அது என்னன்னு சொன்னா, அவன் இந்த க இது மாதிரிலாம் விவரமா பேசிட்டு அப்படியே முடிச்சிடலாம். அவன் கவிதைக்கு என்னதான் டெபினேஷன், அவன் என்ன பண்ண, ஃபோரம் மேகசின் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்றான், பெஸ்ட் டெபினேஷன்ஸுக்கு இப்போ கேஷ் ப்ரைஸஸ் உண்டு அப்படின்ட்டு போடுறான். ஃபோர் மேகசின்ல வெளியான உடனே அது இருநூத்தி எண்பத்தி எட்டு டெபினேஷன்ஸ் உள்ள கொடுக்குறாங்க. அதுல ரெண்டை செலெக்ஷன் பண்ணி அந்த ரெண்டை வந்து அவன் அனௌன்ஸ் பண்றான். ஃபோரம் மேகசின்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுது பெஸ்ட் கவிதை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இது இதனுடைய விஷயம் என்னன்னு சொன்னா, அவனுடைய தேடல் எப்படி இருக்குதுன்றது தான் முக்கியம். எப்படி ஆங்கிலேயனுடைய தேடல், இதுக்கு அடுத்தது அதனுடைய என்சைக்ளோபீடியா, அதிலிருந்து ஒரு மிக கிரிப்ஸான ரெண்டு மூணு விஷயங்களை எடுத்து இதுதான் போயட்ரி அப்படின்னு டிஃபைன் பண்றான். இந்த கவிதைக்கும் வரலாறுக்கும் ஒரு சின்ன ரிலேஷன்ஸ். வரலாறு என்பது விஷயத்தை அப்படியே பதியக்கூடியது, ஆனால் அதில் இருக்கக்கூடிய உண்மையை பார்க்கக்கூடியது, அதை நுணுக்கமாக எடுத்து நமக்கு சொல்லுவது கவிதை என்பது. இதுதான் ரொம்ப முக்கியமானது, நம்ம பார்க்கணும். இயற்கையிடமிருந்து எளிய மானுட வாழ்க்கையிடமிருந்து நம்பிக்கையை அளிப்பது, நம்பிக்கையை பெறுவது, அதை மற்றவர்களுக்கு கொடுப்பது தான் கவிதை. இது ஆங்கில இலக்கியத்தினுடைய மிக அற்புதமான ஒரு பயன்பாட்டில் நம்ம அதை பார்க்கிறோம். இதுல என்னன்னா, நீங்க கவிஞர்களுடைய அதாவது படிக்கணும்.
ஒரு எழுத்தாளனுடைய அந்த ஆங்கிலத்துல பொறுத்த வரைக்கும் அந்த கவிஞர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த சொற்களை அப்படியே நீங்க படிச்சு பார்க்கணும். எந்த அளவுக்கு வாய் விட்டு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அந்த கவிதை உங்-, அதனுடைய அழகு உங்களுக்கு கூடும் என்பது அவர்களுடைய கருத்து. இது இன்னும் நிறைய நம்ம அதுல விமர்சனமா நம்ம பேச முடியும். ஆனால் இன்றைக்கு இந்த அளவிற்கு ஒரு ஆங்கில கவிதையின் மீது உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வரணும்ட்டு ஒரு அவுட்லைன் நான் கொடுத்துருக்கிறேன். ஒரு பேட்ச் ஒர்க் தான் இது. நீங்கள் நிறைய இது போன்ற தேடலுடன் நிறைய கவிதையை படிங்க. நீங்க எல்லா கவிதைகளையும் எளிமையான இப்ப லாங் ஃபெலோ எளிமையான கவிதைகளை தொடங்கி டென்னிசனுடைய கவிதைகளை தொடங்கி இப்படியே நீங்க வந்தீங்கன்னா கடைசியா தான் நீங்க மில்டன் கிட்டலாம் போக முடியும். மில்டனுடைய அந்த சிந்தனைக்கு உள்ளெல்லாம் நுழையணும்னு சொன்னா அதிகமான இன்சைட் வேணும். ஒரே ஒரு கேள்வி, பெண்கள் தினத்துல எல்லாரும் பெண்களை பத்தி மிக சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. ஆனால் ஒரே ஒரு அற்புதமான கேள்வியை எழுப்பலாம். அந்த கேள்வியை நீங்க சிந்திக்கணும்னு உங்களுக்கு எழுப்பி நான் இது விடைபெற விரும்புகிறேன். என்ன சொல்றாங்க மில்டன் அப்படின்னா, பாருங்க, அந்த லூசிபர் வந்து ஏமாத்துறான். வாங்கி அந்த ஆப்பிளை சாப்பிட்டது, அந்த, அந்த பேச்சை கேட்டு, அந்த சாத்தானின் பேச்சை கேட்டு ஏமாந்ததெல்லாம் பெண்ணு தான். அதுல அவங்க ஆதாம் எந்த தப்புமே பண்ணல, அவன் பாட்டு அவன் வேலையை பார்த்துட்டு இருந்தான். கடவுள் சொல்லிட்டாரு, don't touch the forbidden fruit, விளக்கப்பட்ட கனியை தொடாதான், நான் தொடாம இருந்தேன். ஆனா நான் வரும் பொழுது இவன் கொடுக்குறான், இவன் இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த மாதிரி நீ சாப்பிடுன்றப்ப அவன் ஒரு செகண்ட் யோசிக்கிறான். நீங்க யோசிச்சு பாருங்க, இதுதான் உங்களுக்கான கேள்வி. ஆதாம் மட்டும் அந்த கனியை நான் புசிக்க மாட்டேன், கடவுள் எனக்கு அந்த ஆர்டர்ஸை கொடுத்துருக்காரு, அவருடைய வார்த்தையை மீற மாட்டேன் அப்படின்னு போயிருந்தானா ஏவாளுடைய நிலைமை என்ன? அவன் ஏன் வந்து அவன் அதை போனா போதுன்னு சொல்லிட்டு அவனும் அந்த தப்புக்கு உடன்படுறான். இதுதான் முக்கியமான கேள்வி. அதுதான் இந்த உலகத்தில் முதன் முதலாக ஒரு பெண்ணிற்காக ஆண் செய்த மாபெரும் தியாகம் அது. ஏன் ஆதாம் செய்த மாபெரும் தியாகம் தான். ஏவாள் கூட சரி அவ தப்பு பண்ணிட்டா, அவ என்ன கஷ்டப்படலாம், அவ கூட சேர்ந்தே நம்ம கஷ்டப்படலாம் அப்படின்ற முடிவு எடுத்தாங்க. இதுதான் இலக்கியம். வாழ்வை அப்படி புரட்டி போட்டு சிந்தனையோட நற்பண்புகளை வளர்க்கக்கூடிய செயலை இலக்கியமாகும் என்று தெரிவித்துக் கொண்டு அன்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.